Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது doctor Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. நிச்சயமாக தினமும் நம்ம கடவுள் என்ன சொன்னாரோ, நாங்கள் தினமும் காலையில் பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனை பண்ணோன்னா கடவுள் நம்மக்கிட்ட சொன்னது தான் திருப்பி உங்ககிட்ட சொல்கிறோம். இது எங்களோட ஞானம் இல்லை, இப்போ பேசுகிறது எங்களோட ஞானம் இல்லை. கடவுள் என்ன சொன்னாரோ அதை மட்டும் சொல்ல விரும்புகிறோம். இல்லை எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லை. அதனால் நீங்கள் நிச்சயமாக கடவுளுக்கு பெருமை கொடுத்து, கடவுளுக்கு மகிமை கொடுத்து, கடவுளுக்கு சந்தோஷமாக கடவுளை பார்த்துட்டு இதை கேளுங்க. விக்னேஸ்வர் யாருன்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்கல. விக்னேஸ்வர் வந்து வெறும் தலையை வெட்டப்பட்டு யானை தலை வச்சவர் அப்படின்னு நினைக்கிறீங்க. தவறான விஷயம். அவர் ரொம்ப ரொம்ப இரக்கமானவர். இரக்கம்னா இரக்கத்தோட டெஃபினேஷன் வேணும்னா நீங்கள் விக்னேஸ்வரரை தான் பார்க்கணும். அவர் மூலமாக கடவுளை தான் பார்க்கணும். கடவுளை அவர் மூலமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா அவர் இரக்கத்தில் மகிமை, இரக்கத்தில் பெரிய பெருமை உடையவர் அவர். அதனால் நீங்கள் எல்லாத்துலேயுமே கடவுள் இரக்கத்தை தான் எதிர்பார்க்கணும். கடவுள் இரக்கன்றது நல்லா புரிஞ்சுக்கங்க. அது என்னென்னா, கெட்ட சக்தி உங்களை அடித்து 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 இந்த வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை கொடுத்து, கடனை கொடுத்து, அதை கொடுத்து, இதை கொடுத்து, வியாதியை கொடுத்து, குழப்பத்தை கொடுத்து, மன உளைச்சலை கொடுத்து, உங்களை தொல்லை பண்ணி உங்களை சாவடிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தற்கொலை பண்ணுறதே அப்படி தான். இவனை அடித்து அடித்து தொல்லை பண்ணி, ஆனால் இவனை கண்டுபிடிக்காமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு, எல்லாம் சாமி கும்பிட்றோன்னு நினச்சிக்கிட்டு சர்ச்சுக்கும் மாஸ்க்குக்கும் கோயிலுக்கும் போயிட்டு, ஆஹா நான் கோயில் சாமி கும்பிட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க முக்கியமாக சாமி கும்பிட்றது எப்படி தெரியுமா இருக்கணும்? அவரோட இரக்கத்தை புரிஞ்சிக்கிறவங்களா இருக்கணும். என்னைக்கு இவங்க கடவுளுடைய இரக்கத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு கெட்ட சக்திகிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். நிறைய பேர் பாண்டிச்சேரியில் எங்ககிட்ட டைரக்ட் கவுன்சிலிங்க்கு வராங்க. ஆனால் சில பேர் ஒரே தடவை கேட்டு, அப்பா என்ன விடுதலை கிடைக்குமா சொல்லுப்பா, அது முதல்ல கேட்டு ஓடிடுறோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க இரக்கத்தை தேடாதவர்கள். இரக்கத்தை தேடினால எல்லா வாரமும் வருவாங்க. ஐயோ இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அவர் இரக்கத்தை பற்றி, அவர் அன்பை பற்றி, கடவுள் யார், எப்படிப்பட்டவர், விக்னேஸ்வரர் யார், எப்படிங்க அது, எப்படி அவர் உள்ளே வராருங்க, உயிரானவராக உள்ளே வராரு, அது எப்படி செயல்படுறாரு, எப்படி அவர் இரக்கத்தை இன்னும் பெறுறது அப்படின்னு துடிப்போட கேட்குறவங்க கொஞ்சம் பேர் தான். மற்றவங்களாம் எதனா ஒரு விடுதலை கிடைக்குமா, பிரச்சனைக்கு விடுதலை கிடைக்குமா வராங்க.
அங்கே தாங்க கெட்ட சக்தி பண்ணுற பெரிய தந்திரமே. இப்படி தான் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க, மாஸ்க்கு போகிறீங்க, ஏன்னா ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு போகிறீங்க. அந்த மாதிரி வரக்கூடாதுங்க. எங்ககிட்ட கவுன்சிலிங் வரும்போது அவருடைய இறக்கம் இன்னும் கிடைக்குமான்னு வரணும். இன்னும் கிடைக்குமா, அவரோட இறக்கம் இன்னும் கொஞ்சம் புரியுமா, இன்னும் எனக்கு அந்த இறக்கத்தை இன்னும் கொஞ்சம் புரிய வைங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் அனுபவத்துலேருந்து புரிய வைக்கிறோம். 25 வருஷ அனுபவம், அவருடைய இறக்கத்தோட அனுபவம் இருக்குது. பெருமையே கிடையாது, அது எங்களுக்கு பெருமையே கிடையாது. அவருடைய இறக்கத்தில் தான் நாங்கள் இந்த மாதிரி பேச முடியுது, நாங்கள் இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்க முடியுது. எல்லாமே அவருடைய இறக்கத்தில் தான். இரக்கம் ரொம்ப அற்புதமான வார்த்தைங்க, ஆழமான வார்த்தை. அந்த இரக்கம் மட்டும் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது இந்த உலகத்தில், தெரிஞ்சுக்க. அதனால்தான் இந்த இரக்கத்தை தெரியாமல், கடவுளை புரிந்து கொள்ளாமல், சும்மா நான் கோயிலுக்கு போயிட்டேன், சர்ச்சுக்கு போயிட்டேன், மாஸ்க்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்கிறவங்க கடவுளோட இரக்கத்தை தெரியாமல் இருக்கிறதால தான் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்துட்டுருக்கு. கோயிலுக்கு போகிறாங்க, மாஸ்க்கு போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, குறைச்சல் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் எப்போ பாரு பிரச்சனை, எப்போ பாரு டென்ஷன். ஏன்னா அவங்க இரக்கத்தை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இரக்கத்தை புரிஞ்சுக்குங்க, அது ரொம்ப ஆழமானது, கடல் போன்றது. அதை புரிந்து கொள்ளுங்கள். புரிய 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 உங்களுக்கு பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களோட பிரச்சனைக்கு உடனே கடவுள் எதனா கொடுத்துடணும், எதனா செஞ்சிடணும். அப்படி செஞ்சால் அது தற்காலிகமானது. அப்படி தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்திருக்கு. தற்காலிகமாக தான் ஒவ்வொரு தடவையும் போய் போய் ஏதோ சாமி கும்பிட்டு கிடச்சிது, சாமி கும்பிட்டு கிடச்சிதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தற்காலிக விடுதலை என்ன கிடச்சதோ அது திருப்பி உங்களுக்கு பிரச்சனையாக திருப்பி வேறு பிரச்சனையில் வரும். ஆனால் இந்த இரக்கத்தை மாத்திரம் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நிரந்தரமான நிம்மதியும் சந்தோஷமும் வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் சொல்கிறோம், இந்த 25 வருஷம் வாழ்க்கையில் சொல்கிறோம். கடவுளை தெரியாமல் 35 வருஷம் கெட்ட சக்தி போட்டு அடி அடின்னு அடித்தான். அடித்து கடைசியில் கொல்ற நிலைமையில போகும்போது அப்பான்னு சொல்லிட்டு அழ தொடங்கணும். இரக்கத்தை காட்டுங்க, இரக்கம், உங்கள் இரக்கம் போதும் அப்படின்னு சொன்னபோது தான் எல்லாமே புரிய வந்தது. எல்லாமே, எல்லா மதத்துக்கும் மேலே இந்த கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய இரக்கம் புரிய வந்தது. எப்படி மனிதனை எப்படி விரும்புகிறாருன்னு தெரிய வந்தது. அப்போ தான் டைட்டாக பிடிச்சோம். அப்போ தான் சொன்னார், எல்லாருக்கும் போய் சொல்லு, எல்லா ஜனங்களும் இப்படி தான் இருக்காங்க, பாடுபடுறாங்க, எல்லா மதத்துக்குள்ளே பூந்து பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க, பிடிச்சி இழுத்து அவன் கையிலேருந்து இழுத்து போடு, நிச்சயமாக என் இரக்கத்தை புரியவை அப்படின்னு சொன்னார். அதுதான் பண்ணிகிட்ருக்குறோம்.
நேரடியாக வருபவர்கள் ஞாயிற்றுக்கிழமை 11 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கிறோம். இல்லை சில பேர் நிச்சயமாக எனக்கு வீக் டேஸில் கூட எப்போனா பேசணும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஆனால் நிச்சயமாக 7 மணிக்கு மேலே எங்களுக்கு ஆன்லைனில் நார்த் இந்தியா கூட நாங்கள் கனெக்ஷனில் இருப்போம். அதனால் எங்களுக்கு சாயங்காலம் ராத்திரியில் 6 மணிக்கு மேலே எங்களால் ஃப்ரீயாக இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி எப்போ இருந்தாலும் நீங்கள் கூப்பிடலாம். ஒரு 4 மணிக்கெலாம் நாங்கள் வாக்கிங் போயிடுவோம். அதனால் எப்போ அதுக்கு முன்னாடி எப்போ இருந்தாலும் 4 மணிக்கு முன்னாடி எப்போ இருந்தாலும் கூப்பிட்டாலும் நாங்கள் எங்கள் ப்ரோக்ராமில் கண்ட்ரோல் பண்ணி உங்கள்கிட்ட பேசிக்கிறோம். அது பிரச்சனை இல்லை வார வார நாட்களில். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக உங்களுக்காகவே 11 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம். நீங்கள் வரலாம். ஆனால் முன்னாடியே டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த வாரம் கொஞ்சம் டைம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் பாக்கி இருக்குது. நீங்கள் கூப்பிட்டுட்டு முன்னாடி வந்தவங்க கூட கூப்பிட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாங்க. நிச்சயமாக இந்த இரக்கத்தை ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் நினச்சிடக்கூடாது, எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு போயிடக்கூடாது. ரொம்ப ஆழமானது. நான் சொன்ன மாதிரி கடல் போன்றது. அதை புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டம். அது ரொம்ப தியானம் பண்ணி கேட்கணும், அழகாக உள்ளே புரிஞ்சுக்கணும். குறைஞ்சது 6 மாதமாவது ஆகும் சரியாக நீங்கள் தெரிஞ்சு சரியாக வெளியே வர்றது. நம்ம பிரச்சனை வந்து ரொம்ப வருஷங்களாக பண்ண நம்மளோட சரியான பல தப்புகளும் பல தவறுகளால் வந்தது. அதை உடனே மாறணும்னு நினைக்கிறது தப்பு. ஆனால் அவருடைய கருணையை, அவருடைய இரக்கத்தை நீங்கள் சரியாக உடனே கூட புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூட மாறிடும். ஆனால் உடனே புரியணுமே, அதான் கஷ்டம். அவர் ரெடியாக இருக்கார், நமக்கு புரியணும்ல, அதுக்கு தான் 6 மாதம் சொல்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு உடனே புரிஞ்சிச்சுன்னா, தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா, உண்மையாகவே அழுதுட்டு உண்மையாக குனிஞ்சிட்டிங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு சரியாயிடும். அது உங்கள் விருப்பம், உங்களோட இஷ்டம். பாருங்கள், வர்றதுக்கே நம்மளால் முடியல, உட்காந்து கேட்குறதுக்கே நம்மளால் முடியல, நம்ம எங்கே இரக்கத்துக்குள்ளே போகிறோம்? நம்ம எப்போயுமே பிஸி லைஃப்பில் ஓடிட்டே இருக்கிறோம். அதை நிறுத்தி நிச்சயமாக ஒரு நாளாவது வந்து நிச்சயமாக அந்த இரக்கத்தை எடுத்துப்பேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்கள். பெரிய விடுதலை உங்களை காத்துட்ருக்கு. இதை கேட்பவர்கள் தூரம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா நாளும் கேளுங்க. 6 மாதம் தொடர்ந்து கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கிடைக்கும். நம்ம எந்த மதத்தையும் புண்படுத்தவும் இல்லை, எந்த மதத்தை கீழே போடுறதும் இல்லை. எல்லா மதத்துக்கும் மேலே இருக்கிற கடவுளை உயர்த்தி சொல்லுகிறோம். தொடர்ந்து கேளுங்கள். உங்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.